அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் தேசிய ஊடகம். நாம் இன்று கனடா தேசம் நோக்கி எமது பார்வையை செலுத்த உள்ளோம். கனடிய மக்களவையினுடைய தலைவர் திருமிகு ஸ்ரீரஞ்சன் ராமநாதன் அவர்கள் இன்று மொனிட்டோபாவிலிருந்து டொரண்டோவுக்கு வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். உயிரோடை வாசகர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். தூவி சம்பந்தமாக ஒரு சிறு விளக்கம் ஒன்று தர வேண்டும். இந்த தூவியின் ஆரம்ப கரு எப்ப ஆரம்பித்தது என்றால், யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தூவி ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு உடைக்கப்பட்டது. உடைக்கப்பட்ட போது உலகம் முழுதுள்ள தமிழர்கள் பொங்கி எழுந்து அதை கண்டித்தார்கள். பல அரசாங்கங்களும் அதை கண்டித்தன. அது கண்டித்த விளைவாக ஜனவரி 20ஆம் தேதி 21ஆம் ஆண்டு சிட்டி ஆஃப் பிராம்டன் நகரத்தைச் சேர்ந்த நகர பிதாவாக இருக்கின்ற திரு பேட்ரிக் பிரவுன் அவர்கள் உடனடியாக தான் ஒரு இடத்தை ஒதுக்குவதாகவும் இங்கே நாங்கள் தூபியை கட்ட முடியும் என்பதை பற்றியும் ஒரு அறிவித்தல் ஒன்றை விட்டிருந்தார். கனடா உங்களுக்கு தெரியும், கனடாவில் வந்து கிட்டத்தட்ட 400,000க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள். குடிபெயர்ந்து போர் காரணமாகவும், முக்கியமாக போர் காரணமாக தான் சொல்லலாம், பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயோ அல்லது தெரிந்தவர்களோ யாராவது இந்த போரில் இழந்திருப்பார்கள். அந்த வகையில் அவர்கள் கூடி தமது அஞ்சலி செலுத்துவதற்கும் எமக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்பை உலகத்துக்கு பறைசாற்றுவதற்குமாக இந்த தூபி அமைய வேண்டும் என்ற ஒரு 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 அவா இருக்கின்றது மக்கள் மத்தியில். அதன் காரணமாக நவம்பர் 1ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு நகர சபை இந்த தூபியை அமைப்பதற்கான இடத்தையும் தேர்வு செய்து அந்த தூபியை கட்டுவதற்கான முழு பொறுப்பையும் கனடிய தமிழ் தேசிய அவையின் தலைமையில் பிராம்டன் தமிழ் அசோசியேஷன், தமிழ் பிராம்டன் முதியோர் சங்கம் இவர்களின் கூட்டு ஒத்துழைப்புடன் இதை கட்டுவதற்கான பணிகளை நமக்கு கையளித்தது. நாங்கள் இந்த காணியை 25 வருட ஒரு லீஸ், அதாவது 25 வருடத்துக்கு எங்களுக்கு குத்தகைக்கு தந்த மாதிரி அந்த அந்த காணி, அதை நாங்கள் பராமரிக்கவும் வேண்டும். அப்ப இது கட்டுறதுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு $200,000 செலவு தான் வர வேண்டும் யோசிச்சு தான். ஆனால் கடைசியாக நாங்கள் அந்த எல்லாம் முழுமையாக டிசைன் எல்லாம் கட்டுமான வேலைகளை ஆரம்பித்த அப்புறம் அது கொஞ்சம் பெருசாகி இப்போ ஒரு நினைக்கிறேன் ஒரு $500,000 கிட்ட செலவாகிற அளவில் அந்த அந்த அமைப்பு வந்திருக்கின்றது. எல்லோருடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டு இந்த டிசைன் மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு அதன் பின்னர் மே 18, 2023 ஆண்டு இந்த அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட போது அடிக்கல் நாட்டும் விழாவை கூடியிருந்த மக்களை விட கூடுதலான அளவு சிங்கள மக்கள் அதில் கூடி தமது எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். அந்த எதிர்ப்பை தெரிவிக்கும் போது பேட்ரிக் பிரவுன், அதாவது நகரபிதா பேட்ரிக் பிரவுன் அவர்கள் அதை வன்மையாக கண்டித்திருந்தார்.
நகரபிதா,
அதாவது இறந்தவர்களுக்காகவும் நினைவு கூறுவதற்காக கட்டப்பட்ட ஒரு ஒரு இன அழிப்பை நினைவு கட்டப்பட்ட ஒரு ஒரு தூபியை எதிர்ப்பதானது ஒரு அநாகரிகமான செயல் என்றும்.
தமிழர்களுக்கு இன அழிப்பு நடக்கவில்லை என்று சொல்பவர்கள் நீங்கள் திரும்பி கொழும்புக்கு போகலாம் என்றும் சொல்லியிருக்கிறார் போல இருக்கிறது.
ஆமாம், எனது தந்தையார் எனக்கு சொல்லுவார், ஒருவர் பிழை விட்டால் அந்த பிழை நடந்தது என்றதை ஒத்துக்கொள்வதுதான் பிழையை திருத்துவதற்கான முதல் படி என்று.
ஆமா,
இந்த கூற்று நான் எனது வாழ்நாளில் கைப்பற்ற கூற்று. அதாவது நான் பிழை விட்டால் அந்த பிழையை நான் விடுகிறேன் என்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது வந்து நான் திருந்துவதற்கான முதல் படி.
திருந்துவதற்கான வழி அமைக்குமான
இந்த செயற்பாடுகள் எல்லாம் பார்த்தால் இலங்கை அரசாங்கமோ சிங்கள மக்கள், அந்த இலங்கை அரசாங்கத்தை சார்பாக இருக்கிற சிங்கள மக்களோ இந்த திருந்துவதற்கான வழி எங்களுக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை. நாங்கள் சிங்கள மக்களை விட இந்த சிங்கள அரசியல்வாதிகளும் இந்த பௌத்த பீடங்களும் வந்து உண்மையிலே திருந்துபவர்களாக இருந்தால் தமிழர்களுடைய பிரச்சனையை எப்பவோ தீர்த்து வைத்திருப்பார்களே.
அது மட்டுமல்ல,
இவ்வளவு இன அழிப்பு நடந்தும் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் இன்று வரைக்கும் தமிழர்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்வதிலேயும் தமிழர்களுக்கான சரியான ஒரு நீதியை வழங்காமலும் தான் தொடர்ச்சியாக பிழைய மேலும் மேலும் பிழையை விட்டு கொண்டு தானே செல்கின்றார்கள். அப்ப இவர்கள் திருந்துவதற்கான வழி இன்றும் இன்றுமே இல்லை, இவர்கள் உணரவில்லை,
ஆமாம் ஆமாம், எமது ஆலோசகராக இருந்த பாலா அண்ணன் அவர்கள் சொல்லுவார், சிங்களவர்கள் உண்மையாகவே பௌத்தர்களாக இருந்தால் நமக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
வந்திருக்காது. ஆமா ஆமா ஆமா,
ஸோ அதெல்லாத்தையும் நினைத்து பார்க்கும்போது இந்த இந்த அதாவது கனடா நாட்டில் வந்து இவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதானது ஒரு ஒரு காரிய ஒரு எமக்கான ஒரு பாடத்தை புகட்டுகின்றது இங்கே. அதாவது இது பின்னோக்கி செல்ல முடியாத விஷயம் என்றது.
இல்ல, கனடாவில இருக்கின்ற இலங்கை தூதரகம் வந்து காலங்காலமாக தமிழர்களுடைய இந்த இன அழிப்பு நினைவேந்தல் நிகழ்வுகளுக்குள்ளே வந்து காலங்காலமாக ஒரு முட்டுக்கட்டையாகத்தான் செயற்பட்டு கொண்டு வருகின்றது, தொடர்ச்சியாகவும் செயற்பட்டு கொண்டு வருகின்றார்கள்.
ஆமா, ஆமா.
இந்த இவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியில் தான் இந்த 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 நினைவு தூபி வந்து கட்டி எழுப்பப்பட்டுள்ளது என்று நினைக்கின்றேன்.
2023ஆம் ஆண்டு மே 18 தான் அந்த நினைவு சுவர், இந்த இதுல அமைய போற நினைவு சுவர் என்ற ஒரு சின்னம் உண்டு நமது மே 18 நிகழ்வில் மக்களுடன் பரிமாறப்பட்டது. ஆனால் அடிக்கல் நாட்டப்பட்டது வந்து மே 18 2023 தான் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் இதுக்கு பின்னர் அவர்கள் வெவ்வேறு வழக்குகள் போட்டு வெவ்வேறு முட்டுக்கட்டைகளை திணித்தார்கள். அந்த முட்டுக்கட்டைகளை தாண்டி இந்த இந்த தூபி அமைத்து முடிக்கப்பட்டு விட்டது. இந்த தூபியை பற்றி கொஞ்சம் சொல்ல வேணும் என்றால், இந்த தூபியில திறந்து வைக்க போது நீங்க பாத்தீங்கன்னா புத்தகம் மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அது முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தில் எமது தாயக பிரதேசம் ஒரு ஒரு வரைபடமாக ஒரு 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 வெட்டப்பட்ட ஒரு அமைப்பாக அதில் புத்தக நடல் இருக்கின்றது. புத்தக வடிவம் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றால், எமக்கு நடந்த இன அழிப்பை நாங்கள் உலகுக்கு அறியப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை தான் புத்தகமாக நாங்கள் அதை போட்டிருக்கிறோம். அதே போல அந்த வரைபடம் வந்து எமது தாயக பிரதேசம், அதாவது பாரம்பரிய தாயக பிரதேசத்தை பிரதிபலிக்கின்றது.
தாயக பிரதேசம், அந்த தூபியை சுற்றி சில தூண்களும் அந்த பிலாஷும் இருக்கின்றது. அதை பற்றி கொஞ்சம் கூறுங்கள்.
அந்த இந்த புத்தகத்தை தூக்கி வைத்திருக்கிற கைகள் வந்து நிலத்தில இருந்து மேல வந்துட்டு தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கின்றது. அது வந்து எமது விடாமுயற்சியையும், அதாவது ரெசிலியன்ஸ் என்று சொல்வார்கள், அதாவது நாம் மீண்டும் எழுவோம் என்றதை பறைசாற்றி நிற்கின்றது. அதாவது இந்த இந்த இதை வந்து நாங்கள் எமக்கு நடந்த இன அழிப்பையும் நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்பையும் உலகம் முழுவதும் பறைசாற்றுவதற்காக மீண்டும் எழுவோம் என்றதுதான் அந்த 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 கைகளின் அடையாளம்.
கையினுடைய அடையாளம்
அதே போல சுத்தவர தூண்கள் இருக்குன்னா, தூண்கள் வந்து எல்லா தூண்களுமே கருங்கல்லில் மகாபலிபுரத்தில் இருந்து செய்யப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டது.
கொண்டு வரப்பட்டது.
அது வந்து எமது தமிழரின் பாரம்பரிய கலையை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு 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 இதை பயன்படுத்தலாம். அந்த தூண்களுக்கு இடையில் 9 ஒரு பட்டயங்கள் மாதிரி இருக்கின்றது. அந்த பட்டயம் ரெண்டு பக்கம், முன்பக்கம் உள்பக்கம் வெளிப்பக்கமாக அதுல நாங்கள் வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 9 ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றால் எமது 9 மாகாணத்தை
ஓகே,
காட்டுவதற்காக 9 தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த இதுல கூறப்பட விடயங்கள் வந்து எமக்கு நடந்த 9 மாகாணத்திலும் எமக்கு நடந்த இன அழிப்பு ஒவ்வொரு நாள் வாரியாக என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் போட முடியாவிட்டாலும் சிலதுகளை போடப்பட்டிருக்கின்றது.
இன வாசகமாக போடப்பட்டுள்ளது.
வாசகமாக எவ்வளவு பேர் இறந்தது என்றும், எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்ட என்றும், எந்த நாள் இது நடந்தது என்றும் அந்த சம்பவங்களை பற்றிய சில குறிப்புகள் போடப்பட்டிருக்கின்றன.
ம். ஆமாம்.
ஆனால் இதுல போடப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு போட முடியாது. ஆனபடியால் இதை வந்து நாங்கள் ஒரு ஆன்லைன் மூலமாக மக்கள் தெரிந்து கொள்வதற்காக கூட விளக்கங்களால் அளிக்கப்பட்டு இந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்ட தூணிலே அந்த அதுக்கான ஒரு ஒரு குறியீடு ஒன்று வைக்கப்படும்.
ஆன்லைன். ஆமாம். ஓகே.
இதை பார்க்க வர்றவர்கள் தமது கைத்தொலைபேசி மூலம் அந்த குறியீட்டை கேமராவில் பிடித்தால் அது அவர்களை அந்த வலைத்தளத்துக்கு கொண்டு போய் இதை பற்றி கூடுதலான விஷயங்களை சொல்லும்.
QR கோடா?
QR கோடை போட்டு அதுதான் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அதை தீர்மானிச்சிருக்கின்றோம்.
QR code. Okay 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 ஓகே.
அந்த QR கோடை போட்டால் நாங்கள் அந்த வலைத்தளத்துல வந்து நமக்கு நடந்த எல்லா விடயங்களையும் ஆவணப்படுத்த போகின்றோம்.
ஆவணப்பட வாசிக்கலாம், வாசிக்கிறதுக்கான.
ஆமா ஆமாம். என்ற கல் பொறிக்கப்பட்ட பிறகு எல்லாத்தையும் பொறிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
பிள்ளைகள் திருத்தங்கள் செய்யறதும் கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்
வடிவாக அழகாக ஆராய்ந்து அதை பற்றிய நகரபிதாவும் நகர சபையை சேர்ந்த எல்லா உறுப்பினர்களும் வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள். அங்கே ஒரு தடவை எல்லாம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தானே.
ஆமாம்
அப்ப நகர சபையை சேர்ந்த எல்லாருமே வந்திருந்தார்கள். அதை தவிர உங்களுக்கு தெரியும், இப்பொழுதுதான் ஒரு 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 தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் வேட்பாளர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களும் அதுக்கு வந்திருந்தார்கள்.
வந்திருந்தார்.
கல்வி சபையில பங்கு பெற்ற தெரிவு செய்யப்பட்டவர்களும் வெவ்வேறு, அதாவது ப்ரொவின்சியல், அதாவது மாகாண சபை இருக்கின்ற மந்திரிமார்களும் கனடா பார்லிமெண்ட், அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் இந்த இதுக்கு வருகை வந்திருந்தார்கள்.
ஓ ஓகே.
எல்லா மட்டங்களிலும் ஆட்கள் வந்திருந்தார்கள்.
ஓ, அப்போ டொரண்டோ நகரத்தில் மட்டுமல்லாது வேறு பிற மாநிலங்களிலிருந்தும் தமிழ் மக்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடியதாக இருந்ததா?
டொரண்டோவிலேயே நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆமாம்
அப்ப அதுக்காக தான் ஊர்திகளை ஒழுங்குபடுத்தி பல பேர் அங்கே என்ன கார்கள் கொண்டு போய் மோட்டார் வாகனங்கள் தரித்து வைக்கிறதுக்கான இடங்கள் அங்கே வசதி குறைவு.
ஆமாம்.
அதனால வெவ்வேறு இடங்களிலிருந்து வாகனங்கள் மூலமாக ஆட்களை கொண்டு வரக்குதான் வசதியை செய்து வைத்திருந்தோம்.
இந்த இப்போ நீங்கள் அங்கு பிரம்டனிலே ஆரம்பித்து வைத்த இந்த நினைவு தூபியினுடைய வடிவமைப்பு, இந்த வடிவம் என்பது வந்து மற்ற புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற தமிழ் மக்களும் இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அந்தந்த நாடுகளில் இப்படியான நினைவு தூபிகளை நிறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்று நினைக்கின்றீர்களா?
ஆமாம், இது வந்து எமது இந்த எமக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இனப்படுகொலை இன அழிப்பானது இன அழிப்புன்னு தான் சொல்ல வேண்டும். இன அழிப்பு வந்து நாங்கள் எமக்கான பரிகார நீதிக்கான ஒரு அத்திவாரமாக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு இன அழிப்பு உள்ளாக்கப்படும் மக்கள் பரிகார நிதியாக அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு இது குறித்துரையாளர்கள் ஆமாம்.
உரித்துறையவர்களாமா.
ஆகையினால் எல்லா நாடுகளில் உள்ள தமிழர்களும் இதை முன்னுதாரணத்தை பயன்படுத்தி அவர்கள் நாடுகளில் எமக்கு நடந்த இதை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் எமக்கு பரிகார நிதி கிடைப்பதற்கான ஒரு அடிக்கல்லாக இதை பார்க்க வேண்டும்.
நல்லது. பேராசிரியர் திருமிகு ஸ்ரீரஞ்சன் ராமநாதன் அவர்களே, நீங்கள் கனடா தேசத்திலிருந்து இந்த எங்களுடைய வானொலிக்கும் எங்களுடைய மக்களுக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக எங்களுடன் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.